Hi friends, welcome to Sai Kanish Media. இன்றைக்கி நம்ம சேனல் என்ன பார்க்க போகிறீங்கன்னா, சண்டே மார்னிங், ஹாப்பி சண்டே எல்லாருக்கும். மார்னிங்கே பார்த்தீங்கன்னா வீட்டில் இருந்தது எல்லாத்தையும் போட்டு சத்து மாவுக்கு தான் ரெடி பண்ணிகிட்ருக்கேன். அப்போ இப்போவுமே நம்ம ரெடி பண்ணி வச்சிட்டோம்னா ஒரு வாரத்துக்கு ஈஸியாக இருக்கும்.
நல்ல கோல்டன் ப்ரௌன் வர்றது வரைக்கும், நல்ல மணம் வர வரைக்கும் வறுத்து எடுத்துக்கலாம். இப்போ இதில் என்னெல்லாம் சேர்த்துருக்கேன்னா, கம்பு, கேழ்வரகு, சோளம், ராகி எல்லாமே ஆட் பண்ணியிருக்கேன். இது கூட sunflower seed, pumpkin seed, cucumber seed எல்லாத்தையுமே ஆட் பண்ணிக்கோங்க. ஆட் பண்ணி நல்லா வறுத்து எடுத்துக்கலாம். கொஞ்சமாக வீட்டில் இருந்த கேஷ்நட்டும் இது கூட நான் ஆட் பண்ணிக்கிட்டேன். அதாவது வீட்டில் என்னெல்லாம் இருந்ததோ அது எல்லாத்தையுமே ஆட் பண்ணி நல்லா வறுத்து, நல்லா கோல்டன் ப்ரௌன் வர்றது வரைக்கும் நல்லா வறுத்து, மணம் வர வரைக்கும் நல்லா வறுத்து எடுத்துக்கோங்க. இதை கொஞ்சம் கொஞ்சமாக போட்டு நீங்கள் வறுத்து எடுத்துக்கலாம். நான் ஒரேடியாக எல்லாத்தையும் பெரிய அகலமான பாத்திரமாக இருந்ததுனால நான் மொத்தமாக போட்டு நல்லா கிண்டி கொடுத்து நல்லா வறுத்து எடுத்துக்கிட்டேன். பத்து இருபது நிமிஷங்கிட்ட ஆயிருங்க. இது காலையிலே நம்ம வறுத்து வச்சிட்டோன்னா அடுத்தடுத்த வேலை செய்யறதுக்கு ஈஸியாக இருக்கும். இருந்த முந்திரியும் ஆட் பண்ணி நல்லா வறுத்து எடுத்தாச்சு. அதோடவே சைட் பை சைடாக நைட்டே தோசை மாவுக்கு ஊற போட்டு வச்சுருந்தேன்.
இன்னொரு பக்கம் பார்த்தீங்கன்னா தோசை மாவுக்கும் ஒரு வாரத்துக்கு தேவையான தோசை மாவு ரெடி ஆகிட்டு இருக்கு.
காலையிலேயே அது ஒரு பக்கம் அரைச்சி எடுத்துகிட்டே இருக்கேன். நல்லாவே வறுத்து எடுத்தாச்சு. ஒரு பெரிய பிளேட்டில் விரித்து வச்சு ஆற வச்சு எடுத்துக்கலாம். இன்னொரு கடாயில் வந்து அரிசியும் கொஞ்சமாக ஜீரகமும் போட்டு இந்த மாதிரி கோல்டன் ப்ரௌன் வர்றது வரைக்கும், அரிசி பொரியுது வரைக்கும் நல்லா வறுத்து எடுத்துக்கோங்க. அரிசியும் ஜீரகமும். அரிசி பொரிஞ்ச உடனே மிக்சி ஜாருக்கு மாற்றி நல்லா பொடி பண்ணி எடுத்துக்கலாம். மீன் தாங்க இன்னைக்கு ஃபிஷ் ஃப்ரை தான். மீனுக்கு கூட நல்லா வாஷ் பண்ணி வச்சுட்டு வத்தல் பொடி, மஞ்சள் பொடி, உப்பு, இப்போ அரிசியும் நம்ம வந்து ஜீரகமும் வறுத்து பொடி பண்ணி அதையும் ஆட் பண்ணிக்கிட்டோம். இது டேஸ்ட்டு அட்டகாசமாக இருக்கிறதுக்கு அந்த ஜீரகமும் அரிசியை வந்து நல்லா பொரிய வச்சு இந்த மாதிரி ஆட் பண்ணும்போது நல்லா மீன் வந்து சாப்பிடும்போது இப்போ நல்லா கிறிஸ்பியாக மொறு மொறுன்னு இருக்கும். ட்ரை பண்ணி பாருங்கள். கொஞ்சமாக தண்ணி தெளித்து நல்லா விரவி வச்சுக்கலாம். நம்ம ரெடி பண்ணி வச்சுருந்த வறுத்து ரெடி பண்ணி வச்சுருந்த சத்து மாவு நம்ம ரெடி பண்ணி எடுத்தாச்சு. மிக்சியில் அரைச்சி இன்றைக்கி தேவையான அளவு மாவு கொஞ்சமாக எடுத்துக்கிட்டேன். எடுத்து அது கூட உப்பு ஆட் பண்ணி தண்ணி கொஞ்சம் கொஞ்சமாக தெளித்து புட்டு மாவுக்கு நம்ம வே மிக்ஸ் பண்ணி எடுத்துக்கலாம். தண்ணி கொஞ்சம் கொஞ்சமாக ஆட் பண்ணி இந்த மாதிரி எடுத்துக்கோங்க. புட்டு குழலில் வச்சு நம்ம வேக வச்சு எடுத்துக்கலாம். ஃபஸ்ட்டு தேங்காய் பூ ஆட் பண்ணிக்கலாம். நம்ம ரெடி பண்ணி வச்சுருந்த சத்து மாவை வந்து ஆட் பண்ணி தேங்காய் பூ, சத்து மாவு அந்த மாதிரி லேயர் லேயராக ரெடி பண்ணி எடுத்துக்கலாம்.
புட்டு குழல்ல வச்சு வேக வச்சு எடுத்துக்கலாம். இந்த சைட் பை சைடாகவே மா தோசை மாவும் ஒரு வாரத்துக்கு தேவையானதை அரைச்சி முடிச்சாச்சு. புட்டும் இந்த சைடில் வேக வச்சு எடுத்தாச்சு. மார்னிங் டிஃபனும் ரெடி. ஒரு பக்கம் மீனும் அங்கே விரவி வச்சாச்சு, ஒரு பக்கம் மாவும் அரைச்சி முடிச்சாச்சு. புட்டும் டிஃபன் ரெடி ஆகிறதுக்குள்ளால நம்ம வந்து மத்தியானத்துக்குள்ளே லஞ்சு, ஒரு வாரத்துக்கு தேவையான மாவு எல்லாமே நம்ம ரெடி பண்ணியாச்சு. சும்மா அட்டகாசமான புட்டு ரெடி ஆயிடுச்சுங்க. ரொம்ப ஹெல்த்தியான புட்டு ரெசிபி. இதில் என்னெல்லாம் சேர்த்துருக்கோம், கம்பு, ராகி, குக்கும்பர் சீடு, க சன்ஃப்ளவர் சீடு எல்லாமே ஆட் பண்ணி தான் நம்ம ரெடி பண்ணியிருக்கோம். மீனும் நல்லாவே ஒன்று ஒரு ரெண்டு மணிக்கூர் கிட்ட நல்லாவே ஊறிடுச்சு. அதே பாத்திரத்துலேயே ரெண்டு ஸ்பூன் ஆயில் ஆட் பண்ணிக்கோங்க. கடுகு ஆட் பண்ணி கடுகு போட்டுனதும் கருவேப்பிலையும் ஆட் பண்ணிக்கோங்க. மீனை ரெண்டு பக்கமும் நல்லா திருப்பி போட்டு வேக வச்சு எடுத்துக்கலாம். கடுகு கருவேப்பிலையெல்லாம் போட்டு நம்ம அதை ஃப்ரை பண்ணி எடுக்கும்போது கருவேப்பிலை மணம் சூப்பராக டேஸ்ட்டாக இருக்கும். நம்ம ஏற்கனவே அரிசியும் பொரித்து அரிசியும் நல்லா வறுத்து ஜீரகம் வறுத்து பொடி பண்ணி ஆட் பண்ணியிருக்கோம்.
சூப்பராக டேஸ்டியான மொறு மொறு மீன் ரெடி ஆயிடுச்சு.
அதுவும் நல்லா கிறிஸ்பியாக மொறு மொறு மொறுன்னு இருக்கும்.
எங்கள் வீட்டில் இன்றைக்கி Sunday special இதுதாங்க. உங்கள் வீட்டில் இன்றைக்கி Sunday special என்ன பண்ணீங்கன்னு சொல்லுங்கள்.
மீனெல்லாம் ந இந்த வீடியோ உங்களுக்கு ரொம்ப பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். பிடிச்சிருந்தா சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், பக்கத்தோடைய பெல் பட்டனை கிளிக் பண்ணுங்கள், உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலி சர்க்கிளுக்கு ஷேர் பண்ணுங்கள். Bye, see you, take care.